ஐயோ ஐயோ வாயிலே வச்சுக்கோ.
ஏண்டா வந்து யார் பாத்தியா?
யார் யாரு பாரு டேய், மகாராஜா அவசரம் போடுறாரு
டேய்
புறா புறா பாத்து
பாரு, பாரு, சீக்கிரம் சீக்கிரம் பாரு. ஓய்
ஐயோ, வந்து மகாராஜா வந்து யாருன்னு தெரியல.
யாரு?
நம்ம பொண்டாட்டி பானுமதி வந்துக்கிறான்.
டேய், நம்ம பொண்டாட்டியா?
பான் மாமா
ஏ சொல்லவே இல்ல.
டேய் டேய் டேய், நீ மேய்ப்படுத்தாது, உள்ள போன பாத்து.
பாத்துறீங்க. அப்ப நம்ம பொண்டாட்டி வேணாவா?
டேய் போட. ஏண்டா என்ன சாதாரணமா நம்ம பொண்டாட்டி வந்து போச்சு பாய்.
ஏன் சொல்லக்கூடாதுன்னா?
சொல்ல தகுமா?
ஏன் சொன்னா என்ன தப்புன்ற?
சொல்லப்படாது.
தப்பா நினைக்காதீங்க.
ஏண்டா உதாரணம்
ஒரு உதாரணம் சொல்லு கேளுங்க. இப்ப நீ ராஜா கிடையாது, நான் காலுக்காரன் கிடையாது.
ஏண்டா?
ஒரு பேச்சுக்கு நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள், இணை பிரியாத நண்பர்கள்.
ஓஹோ, பேச்சு இளைபிரியா தோழர்கள்.
ஆமா, நான் இப்போ உனக்கு கூப்பிடுறேன். டேய் மச்சா துரியோதனா, டேய் உனக்கு இங்கடா மாமாச்சா நண்பர்கள் அப்படித்தானே கூட்டுவாங்க. ஆ பாரு அண்ணனே தலையாட்டுறாரு.
உதாரணத்துக்கு ஆளு கிடையாதா? தே மச்சான் துரியோதனம் வாடாவா?
நான் மாமாச்சா அப்படித்தான் கூப்பிடுவாங்க.
என் நேரம் அப்படி. நீ சொல்லுவா சொல்லுவா காவல்.
ஆ நேரா நான் வரேன், உன் வீட்டுக்கு வரேன்னு வச்சுக்க.
ஆஹா, எங்க வீட்டுக்கு வர.
யாத்திரை இந்த வீடு இவ்வளவு பத்தாக்குதுன்னு கேக்குறேன்.
இங்க கூட வாடா போடதான் வருமா?
மாமச்சானா கம்னு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுனா அப்படித்தான் கூட்டுவாங்க.
சரி, நம்ம வீடுன்னு சொல்லலாம்.
சொல்றேன் அந்த வீடு அது வண்டி இருக்குது யாருன்னு கேக்குறேன்.
ஆமா,
நீ என்ன சொல்லுவ?
நம் நம்ம வண்டின்னு சொல்லலாம்.
உங்க அம்மா பாரு யாரு இந்த அம்மான்னு கேக்குறோம்.
டேய் நம்ம அம்மாடா, டேய் நம்ம அப்பாடா.
உங்க அப்பா பாக்குற யாரு இந்த அப்பான்னு கேக்குறோம். உன் பொண்டாட்டி யாரு, உன் பொண்டாட்டி பாரு யாரு இதுன்னு கேட்டா நம்ம பொண்டாட்டி சொன்னா என்ன தப்ப? ஆ
ஏண்டா காவல்காரா, ஏண்டா
ஓ
எல்லாம் நம்ம சொந்தம் கொண்டாடுற மாதிரி
ஆமா, நம்ம பொண்டாட்டி சொந்த கொண்டாடி வேண்டித்தான்.
தவறு பண்ணிட்டேன்.
நீ ஆறு மாசம் காட்டுல இருக்கிற, ஆறு மாசம் நான் பாத்துக்கிறேன்.
காவல் உலகத்திலே அனைத்திற்குமே சொந்தம் கொண்டாடலாம், நமது நமது என்று.
ஓ ஆமா.
ஆனால் கட்டின மனைவியையும் பெற்றெடுத்த பிள்ளை எப்படி சொல்லணும்?
ஆ கட்டின மனைவியையும் எப்படி சொன்னோம்?
என் மனைவி, என் பிள்ளை, என் மகள் என்று தனித்தனியா சொல்லணும் பையா.
என் மனைவி, என் பிள்ளை. ஆ ஓ தனி தனியா பிரிக்கணுமா?
ஆமா, எப்படி சொல்லு?
இப்ப பிரிக்கிறேன் பாரு மகாராஜா.
என்ன?
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எனக்கு மட்டும் பொண்டாட்டி
ஆ படுவா படுவா.
பிரிச்சுட்டு கேளு கேளு, யார் யாரு கேளு போ.
ராணி ஐயா தெரியுதா?
ஐயா.
என்ன பானு
நாதா
என்னடி ஆச்சு?
நாதா, இன்றைய தினத்திலே அனைவரும் சந்தோஷமாகத்தான் அரண்மனையில இருந்தோம் நாதா.
ஏன் யாருங்க? அதுதான் முக்கியம்.
ஆமா
நீங்க சந்தோஷமா இருக்கதான் இவ்வளவு கஷ்டப்படுறது. நான் இருக்க வேண்டியதா.
ஆமா நாதா. அப்பொழுது
ஜெயமோ ஜெயம்.
ஆ நான் சொல்ல வேண்டும் என்றால்
இன்னும் யாருடைய பெயர் சொல்ல வேண்டும் என்றால் குருசை தண்டலம் கிராமத்தில் வாசம் வந்து வரக்கூடிய, இன்னும் குருசை தண்டல கிராமத்தில் வாசம் வந்து வரக்கூடிய
வரக்கூடிய ஆ
வரக்கூடிய
முன்னாள்
சைலன்ஸ் சைலன்ஸ்
முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மற்றும் தற்போது கிளை செயலராக விலகக்கூடிய அதிமுக கிளை செயலராக விலகக்கூடிய
ஆ
வரக்கூடிய ஜெயந்தருளி
சம்பத் என்று சொல்லக்கூடிய ஐயா இங்க எழுந்தருளி, இன்னும் சம்பத் என்று சொல்லக்கூடிய ஐயா எழுந்தருளி நமது ஸ்ரீ கிருஷ்ணா கட்டைக்குத்தியை பாராட்டி அவர் திருக்கண
ஜெயந்தருளி
Tu sais que c'est pour des funérailles, hein.
ரூபாய் நூறு கொடுத்துள்ளார். அண்ணவருக்கு நன்றி, வணக்கம், ஜெயம் ஜெயம் ஜெயம்.
Tu sais qu'on est ici pour des funérailles?
ஜெயம் ஜெயம்.
Oui.
Ah bon?
Oui.
Mais comment tu le sais?
Bah, il y a, il y a juste ici, il y a un autel avec un grand portrait. Et c'est, je t'ai dit au tout début que j'ai nettoyé les toilettes et on m'a présenté le mort et la famille du mort. Il y a plein de fois aussi où il y a deux personnes qui sont venues donner un nom et euh, en donnant un peu d'argent et ils ont eu les, les liasses pour euh,
என்னடி சொல்லு.
நாதா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்ற வேளையிலே வீதியிலே ஒரு குழந்தையானவள் சென்றாள் நாதா.
என்ன இருக்கின்ற வேலையிலேயே வேலைக்கு ஆகல.
ஓ
வீடு என்று இருந்தா ஆமா யார் வேணா போலாம், யார் வேணா வரலாம்.
Il est quelle heure là?
ஆமாங்க, ஏங்க ஏறீங்க?
வீதியில போட்டு பண்ண வேண்டாம் வேணாம்.
நாதா
கேளு,
நீ என்ன பண்றவா?
எத்து தர பாயிண்ட் நான்.
நிறுத்து.
நாதா, அவளை அழைத்து நாங்கள் குறி கேட்டோம் நாதா, குறி கேட்டோம்.
ஆமா, என்ன குறி கேட்டீர்களா?
ஆமாங்க.
யாரியா பிளாடி கண்ட்ரி புருட்டு நாசன் துண்ணு புட்டி எங்கன்னா பெட்டு மேல பத்துன்னு கட்டுக்கிட்டீங்களா?
என்ன
உங்களை யாரு இதெல்லாம் கேட்க ராத்துக்கோளு.
திரும்ப பையா.
ஆ
ஏய், முதல்ல நம் பொண்டாட்டின்னு சொன்னா இப்ப நம் பொண்டாட்டி சொல்லிட்டான்னு சொல்றது குறி பேசுகிறேன்னு அர்த்தம்.
Pourquoi on fait ça? Ça fait huit heures d'un truc qu'on ne comprend pas.
நீ மாடி பண்ணி பேசுடாய்.
தப்ப தப்பா நினைக்காதீங்க. கூட்ட துணு புட்டி பெட்டு மேல என்ன போகும்?
சுமாரா
இதெல்லாம் நீ கேக்குறங்க, நான் எத்து தரேன் உனக்கு கெட்டிமா பூச்சிக்கோ பாயிண்ட்.
நீ ஒண்ணும் எடுத்தாவல, நான் புடிக்கும் தேவல. போடா போலாம்.
சரிடாப்பா.
டேய் என்ன பானு, குழந்தை அழைத்து குறி கேட்டுகளா?
நாதா நாதா, ஆமாங்க.
குழந்தை அழைத்து எந்த பெண் குறி கேட்டீர்கள்?
என்ன வேண்டும் தெரியுமா கேட்டோம். அந்த கானகம் சென்ற பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று கேட்டோங்க.
ஆஹா ஆ
என்ன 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 என்ன
என்னே பானு, இப்பதானே என்னுடைய மனைவி.
சொல்லுங்க.
அப்ப இத்தனை நாளா குமரேச பொண்டாட்டியா?
ஏய், நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற?
இல்ல இப்பதான் என் பொண்டாட்டி நான் இத்தனை நாளா எவனை வச்சிருந்ததாப்பா?
ஒரு சந்தோஷம்டா.
ஓ அப்படியா?
கேட்டாயா என் மனைவிக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை
என்ன
Ah, il y a-
கேட்டாயா?
என்ன என்ன
காடு சென்ற பாண்டவனோடு இருக்கின்றார்களா அல்லது காட்டிலே வடிந்து போய் விட்டார்களா?
இருக்கிறாங்களா? ஆமா ஆமா.
இதுல என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
எனக்கு என்ன சந்தேகமோ அதே சந்தேகம் மனைவி பார்த்தே இல்லையா?
ஆ ஆ திறனுக்கிற புத்தி தான் திருடன் பொண்டாட்டிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கரெக்டா இது போறீங்க.
On met des trucs pour la.
யாரு சொல்ல பையா? சரி சரி பானு,
அவர் குறி கேட்கும் உண்மைதாக முதலில் என்னவென்று தெரியுமா சொன்னால், வாராவழியிலே பூமியை வெட்டி வல்லரத்தினால் மாளிகையும் கொட்டி ஊர்வசியை நல்ல குழந்தையை சொல்ல நினைத்ததை சொல்லி முடித்தாலே.
என்ன சொன்னா? என்ன
நாதா, குறி சொல்வதற்கு முன்பதாக நம் வீட்டில் என்னென்ன நடந்ததோ அது அனைத்தும் ஒன்று விடாமல் அப்படியே எடுத்து சொல்லிவிட்டாள் நாதா.
அப்படியே சொன்னாரா?
ஆமா, என்னவென்று தெரியுமா சொன்னால், அந்த பஞ்ச பாண்டவருக்கு என்னென்ன கொடுமை செய்தோமோ அதையும் சொன்னாள் நாதா.
எல்லாம் சொல்லி விட்டாளா?
எல்லாமே சொல்லிவிட்டாள்.
அப்புறம் என்ன கேட்டீங்க?
அதன் பிறகு கானகம் சென்ற பாண்டவர்கள் எப்பொழுதுதான் வருவார்கள் என்று கேட்டோம்.
என்ன சொன்னா?
என்ன தெரியுமா சொன்னால்,
என்ன பானு, கேட்ட குறிக்கு முதல்ல அவ என்ன சொன்னான்?
நாதா என்னவென்று தெரியுமா நாதா?
காடு சென்ற செத்து விட்டாங்களா இல்லையா அவனுங்க?
கானகம் சென்ற பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்களா?
என்ன?
ஆமாம், பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழித்து நாட்டுக்கு வரப்போறார்களாம். வந்து உங்களை எல்லாம் கொல்ல போகிறார்களாம்.
ஐயோ, நாங்கெல்லாம் தாலியா விட்டோம்.
நாங்கெல்லாம் தாலி அறுக்க போறோம்.
ஐயோ, கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு. Please everyone clap me, clap clap.
கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க.
கை தட்டு கை தட்டு. காலையில கேட்க கூடாது நிகழ்ச்சி கேட்டுக்கிறீங்கோ.
ஏமா கை தட்டுங்க, சும்மா பேசிக்கிறீங்க. நம்ம தொப்பி ஓட்டுக்கிறியா? கை தட்டுவா முதல்ல.
தம்பி, இது நம்ம வந்து சாதனம் போடக்கூடாது.
ஆ
தாலி சின்ன சாதனம் போடக்கூடாது.
ஆமா, என்ன பண்ண பண்ணலாம்?
இது வந்து திருவிழா கொண்டாட போறோம் நம்ம.
ஓ, இவங்க தாலி பெரிய திருவிழாவா?
திருவிழாவா?
பத்து நாள் திருவிழா பண்ணலாம்.
பத்து நாள் திருவிழா பண்றோம்.
ஆ தாண்டப்பட பேண்டு, தவுளு, கேரளா போலாம்.
தாள தப்பட்டை, பேண்டு, அந்த தவுளு, மொத்தத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்றோம். ஆமா, கேரளா என்னென்ன ஓடுமோ மொத்தம்.
ஆ மொத்தம் வச்சிடறோம்.
அதுக்கு முன்னாடி முதல்ல பேனர் அடிக்கணும்.
ஓ பேனர் பேனர் பெருசா பேனர்
ஒரு ஐநூறுக்கு ஆயிரம் அடி பேனர் அடிச்சிடறோம்.
கொஞ்சமா மூளைக்குதாடா.
என்ன சைலண்ட்.
ஐநூறுக்கு ஆயிரம் அடி எங்கடா மிஷின் நிக்குது?
ஆ டேய் பச போட்டு ஒட்டியாவது வைக்கிறா.
ஓ பெருசா
அந்த பேனர்ல முதல்ல கொட்டையில போடுறோம்.
என்ன கொட்டின்றா?
நீ பெருசு பார்த்தா வருமாடா எழுத்துங்க.
பெரிய எழுத்துடா.
அது என்ன பேரு? நூறு பேர் மனைவிமார்களின் தாலி அறுப்பு திருவிழா
அப்படின்னு பேனர்ல பெரிய தலைப்புல பெரிய எழுத்து போடுறான்.
முன்னில வகிப்பவர் குருஜி முத்துராமன்.
ஆ குருஜி
சைட்ல நீ வரவங்களுக்கு பொட்டு வச்சு பொட்டு வைக்கணும்.
ஆ சரி போட்டு வச்சுட்டு அவன் கூட துட்டு நான் வாங்கி போட்டு விடுவேன்.
ஆமா ஏ சரி, ஏதோ ஒண்ணு பண்ணு.
ஆ என்ன பண்றா?
அது என்ன பண்றா? ஆத்தா வர வைக்கிற முக்கியமா.
ஓ முன்ன வந்து ஆத்தா வர வைக்கிறான்.
ஆமா ஆத்தா உனக்கு தாலி அறுக்க சம்பந்தமானு கேட்ட பிறகுதான் நம்ம தாலியிலேயே கை வைக்கிறோம்.
ஆ பிறகுதா எதுல கை வைக்கிறா?
தாலியில கை வைக்கிறோம். ஆத்தா அருள்வாக்கு சொன்னம்பா. ம்
ஏம்பா இங்க தாலின்னு எனக்கு யோசனை வந்துப்பா.
என்ன நூறு பேர்.
இவன் ஒருத்தரா ரெண்டு பேரா? நூறு பேரு.
ஆமா
அதுவும் சாதாரண மக்களே இப்போ கைத்துல இரு சவரம் முப்பது சவரம் போட்டுக்கிறாங்க.
ஆ ஆண்டனை ஏமாத்தி ஏமாத்தி போடுறாங்க தெரிது.
இவங்க மொத்தம் மகாராணி ஒவ்வொருத்தரும் நூறு சவரம் இருநூறு சவரம் போட்டு இருப்பாங்க.
ஆ கண்டிப்பாடா.
அது எத்தனை பேர்?
ஆ நூறு பேர்.
நூறு பேர். அரங்கத்துக்கு கை வெளிக்கும் வெளிக்கும் வெளிக்கும்.
ஆ ஓ கை வலிக்காது.
எஸ் எஸ்
ஐடியா வந்துச்சு.
அது ஒண்ணு யோசிச்சியப்பா.
யோசிச்சுட்டுப்பா என்ன பண்ண?
ஆ ஆ ஆ என்ன பண்ற?
நூறு பேர் ஆச்சா? தபாரு நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த இந்த ஏதோ அது மூர்த்தி நினைக்கிறாரு, ஏன்னு போட்டாரா? உள்ள போயிடாரா? சரி, அந்த மூத்தான நிக்கிறாரு பாரு, அவர் தான் கொஞ்சம் பக்கா வைக்கிறாரு.
ஆ
ஏரியா பாக்கிறதுக்கு டான் மறிக்கிறார்.
ஆ பாக்குற
அவர் போய் பாக்குற ரெண்டு அரைப்பாறை மிஷின் வாங்கிட்டு வந்து நிறுத்துறேன்.
அரைப்பாரு மிஷினா?
ஆமா வேலைக்குது.
அரைப்பாரு பயிர் கூட எதுவுமே கிடையாது.
டேய் வேலைக்குதுடா.
என்னடா?
ஆ ஒரு ஒரு வண்டி நிறுத்துறியா?
ஆ ரெண்டு பேர் டிரைவரு.
டிரைவருக்கு போடு அந்த வண்டிக்கு. இந்த நூறு ரெண்டு ஐம்பதா பிரி, ஐம்பதா பிரிச்சிடுறோம்.
ஓ சாரி போய் ஐம்பது ஐம்பதா பிரிக்கிறான். ஆ ஆ பைக்ல எப்படி?
பிரிச்சுட்டு அலௌன்ஸ்மெண்ட் மைக்கில். ஆமா தற்போது நம்ம ஆசத்திற்கு பாசத்துக்கு நேசத்துக்கு விசுவாசப்படியே மனைவி நமது மனைவி போன்று.
ஆ அப்படியே ஏய் அவன் நம்ம பொண்டாட்டி அவங்க
அவன் செத்துட்டான் பொண்டாட்டி யார் வச்சுனா யாருக்கு தெரிய போகுது?
டேய் சூப்பர் பிகரு நான் வச்சுக்கிறேன்னா.
நீ வச்சு நமது மனைவி போன்று, மன்னிக்கவும் குமரேசன் மனைவி போன்று தூய திரு பானுமதி அமர்கள் சிரித்துக் கொண்டு தாலி எடுத்துக் கொள்வார்கள்.
ஆ ஏன் மனைவி பண்ற? ஆ பண்ற அப்படின்னு மைக்கில அனௌன்ஸ்மெண்ட் பண்றான்.
அலௌன்ஸ் பண்ண பானுமதி அம்மா இட்டுன்னு வர வண்டி ஓடும்.
ஆ ஆ
அந்த அம்மா தாலி எடுத்து போய் அப்படி உள்ள ஓடுறீங்க.
இப்படி உள்ள விட்டுவானே கைத்து ரெண்டா வெட்டிக்கிடும்.
ஆ ஆ
போட்டு ஸ்டேஷன்ல எடுத்து போய் நம்ம ரெண்டு பேரும் உட்கார வச்சிருவாங்க.
மண்டியில எதுனா கீதாலே உனக்கா?
என்ன
டே முன்ன வந்து அந்த கம்பி பீராஞ்சில் வந்து பாத்தியா?
இப்போ பத்து வீட்டுல எப்படி பிராம நீட்டா இருக்குமே கம்பியா?
ஆமா அது வந்து தாலி பீராஞ்சில் போடும்.
ஆ இப்படி கைது நீட்டின உடனே தாலிய பிராஞ்சி மூடும்.
ஆமா பீராஞ்சில் போடும். ஆமா இந்த நெல்லு கொடுத்து பாரு டேங்கு.
ஆ மேல மேல டேங்க் டேங்க்.
அந்த டேங்க்ல வந்து குண்டு நானு கொய்யா வாய் சீப்பு தாலி கொய்யா சீப்பு மாங்காய் சீப்பு பலாபாய் சீப்பு.
ஆ என்னடா பழைய பேர்லாம் சொல்லிட்டு வந்தீங்கடா?
ஒரு ட்ரெண்டிங்கடா, புதுசா போடுறாங்கடா, பல பைசு இவ்வளோ போடுறாடா.
எனக்கு தெரியலடா.
அதெல்லாம் வந்து டேங்க்ல வீந்து போடும்.
ஆ மேல
வெக்கு வந்து வீரத்தை மஞ்சள் கயிறு வந்து வீந்து போடும்.
ஆ பாக்குறா.
பெரிய கத்து மூட்டை பாக்குறோம், ரெண்டு டிராக்டர் வைக்கிறோம், முக்காவாசி நான் ஏத்துறேன், கால்வாசி உனக்கு தரேன் டீல்.
ஆ ஆ சரி சரி, எதனா எடுத்து போறோம்.
ஆ
இந்த பத்து நாள் திருநா பண்ணா கொஞ்சம் துட்டு செலவாகுமே.
ஆ ஆமா, என்னத்துக்கு என்னத்துக்குறா எழுத்து துரியோதனா?
ஆ அது யாரு என்ன பண்ணலாம் அவங்ககிட்ட போயா?
துரியோதனா என்னத்துக்குறான்? போய் அவங்களே ஐயா இது மாதிரி திருநா பண்ண போறோம், ப்ளீஸ் டொனேஷன் மீனா குத்துட்டு போறாரு.
ஆ டொனேஷன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம், ஒரு பத்து லட்சம் கேட்கலாம்.
வந்து போடுவேன். பத்து லட்சம் ரூபாய் வாங்கி என்னடா பண்ண போறீங்க?
பத்து நாள் திருநாடா?
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவு போனாங்க.
ஆ பின்னிடா எல்லா மேல வாதிடா வைக்கணும்னு சொன்னீங்க.
அடப்பாய், ஊர்ல நாலு பெரிய வச்சு திருநா பண்ணும்போது பத்து லட்சம் ரூபாய் குத்துமே ஏதாவது துட்டுன்னு கேட்டா திட்டு கணக்கு கேட்டா நம்ம மூஞ்சில காத்து போட்டாங்க.
ஆ இப்ப எல்லாரும் அப்படிதான் எழுதிங்கிறாங்களா?
யாரு பார்த்தாங்க நம்மளுக்கு தெரியாது. அதனால என்ன பண்ற, பத்து லட்சம் ரூபாய் பெரிய துட்டு, சில்லற துட்டா வாங்க, நம்ம கைக்கு அடக்கமா இருக்கணும்.
என்ன பண்ற? ஆமா அடக்கமா.
அட பத்து ரூபாய் நோட்டு மாரி இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதனால என்ன பண்ற, பத்து லட்சம் கேன்சல், இருபத்தஞ்சு கோடி வாங்கினோம் போ. சில்லற துட்டு,
பத்து லட்சம் பெரிய இருபத்தஞ்சு கோடியா?
சில்லற பெரிய அமௌண்ட்டு சிம்பிள், பத்து ரூபாய் நோட்டு மாதிரி.
சரி, ஏதோ ஒண்ணு போய் கேட்டுடலாமா?
ஆமா பாப்பலாம்.
போலாமா?
மன்னாரி
என்ன என்ன
ஐயா ஐயா, சரி சரி, அடிக்காது குழந்தைக்கா, நாங்க தான் முன்னாடி பண்ணோம்.
எட்டு நில்லு. ராஜா கிட்ட வந்து பேசலாமா குமரேஷா?
பேசக்கூடாது ஐயா,
ஏன்னா அவர் குளித்து கிடையாது, அதனால தான்.
நான் தள்ளிட்டாப்பா.
ஏன் வந்த காரணம் என்ன?
ஐயா நம்ம நாட்டுல பெருசு என்ன பண்ண போறோம்?
பத்து நாள்
நீங்க அப்படி வந்துட்டு குரல கூட நிறுத்திக்கிறோம் நாங்க. ஆ சரி சரி. ஆ ஆ மாடு
பத்து பத்து நாள்
ஆஹா
வந்துச்சு, நிக்கலாமா?
ரெண்டு பேர்.
பத்து நாள்.
ஆஹா
நீங்க என்ன பண்றீங்க? Please donation me.
காவலன், எவ்வளவு பெரிய தென்னா பண்ணுங்க.
ஓ ஆமா ஆமா.
ராஜா கிட்ட வந்து நான் பைசா தர மாட்டேன் ராஜா.
ஐயா ஐயா உபயதாரவே நீ தான்.
ஆ
உனக்கு ஒரு பட்டம் பேனர் வைக்கிறோம், உனக்கு பட்டம்லாம் குத்துக்கிறோம் நாங்க.
சாய்ல சாய்ல சாய்ல
என்னடா போட்டு நீங்க தரீங்க?
ஆமா, லேட்டு துரியோதனன்.
மகாராஜா, தப்பா நினைச்சுக்காதீங்க.
லேட்
இங்க பாரு, அது டைம்ல சொல்ல சொல்றது கேளு.
லேட்டு துரியோதனா.
நாங்க இந்த திருவிழா பண்ணலாம்னு சொல்லிட்டு முன்னாடியே யோசிச்சிட்டோம்.
ஆ
நீ இப்ப லேட்டா தானே வெளியே வந்தா, நானா பத்து மணி தான் வந்துட்டோம், நீ அஞ்சு மணிக்கு தான் வெளியே வந்தா. ஆனா லேட் துரியோதனன்.
அது லேட்டு பிடிக்கலையா?
ஆ
துரியோதனன் இயற்கை எழுதினார்.
அடா பாய் டேய்.
எதைத்தான் நடத்தத்தானே இயற்கை நடக்குது.
இயற்கையா இயற்கையா.
சரி, அப்படின்னா திருவிழா பண்ண போறீங்க?
ஆ உங்க பொண்டாட்டிங்க தாலி
ஆ ஓ பொண்டாட்டிங்க தாலியை கட்டுறீங்க.
பாய் டேய். ஏண்டா நான் குத்துக்கால மாதிரி நின்னுட்டு இருக்கிறேன், எப்படி அம்மா அது இருப்பா?
ஓ ஆ
மகாராஜா மகாராஜா தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆமா.
நாங்களே சும்மா ஒரு பேச சொல்றோம்.
ஆ
ஆனா திரும்பி பாருங்க.
அப்படி திரும்பி பாரு, ஆத்த மட்டும் முடிச்சு அடிக்கிறாங்க ஒரு மத்து பேரும்.
போய் போடு.
Ouais. Ouais, il y a le mec à droite, il met dans un truc, il met dans un truc.
ஆக போது பாரு.
Ouais, complètement bourré.
டேய்
என்னது? யஸ்வந்த் யஸ்வந்த் பொண்ணு இல்ல, அது பையன். பொண்ணு விட்டுட்டு கிடக்குது பேச்சா.
Allez, on retourne se coucher là,
Ouais,
குழந்தைக்கோ பொம்பளை
débile.
vraiment, vraiment.
கிடக்கு தெரியல, அந்த அளவுக்கு காஞ்சி புட்டுக்கிறா பொண்ணு.
டேய்
நான் இல்லப்பா பொண்ணு வச்சு.
டேய், ஏண்டா நல்லா தானே இருந்தீங்க,
Ah, ok.
ஆ
திடீர்னு நீ என்ன குட்டியா திட்டி காட்டுற?
ஆ
ஆ
இந்த கண்ணடி குச்சி காட்டுற, என்னடா ஆகுது?
ஐயா
Potentiellement qu'il a côté pointeur.
ஐயா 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 தப்பா நினைக்காதீங்க. நேற்று மாடு அடக்கு போனோமா நாங்க ஜல்லிக்கட்டுக்கா?
Mais je suis pas sûr.
மாடே.
மாடு பிடிக்கிறதுக்கு, ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறதுக்கா?
ஆஹா ஆஹா,
இப்ப அவர் அடி பேர் ஜல்லிக்கட்டா வந்துச்சு, மாடு வந்துச்சுன்னா
அதே மாதிரி நீ சீர்ன பேரியா நீ சீர்னது முன்னாடி கட்ட ஞாபகம் வந்துச்சு எங்களுக்கு.
ஆமா,
வந்து தலா காட்டு வித மனுஷனுக்கும்
அந்த பின்னாடி எனக்கு குத்துது என்ன?
அது முன்னாடி போன வச்சுக்க கரும்பு சாய் வச்சு பே பட்டு அம்மா ஏத்து ஏத்து ஏத்து.
ஆஹா,
Ouais.
அது தீபத்த மாடு அப்படித்தான். ஆமா ஆமா.
இதெல்லாம் காரணம் யாரு?
யாரு? ஏய் ஏய்
வேலைக்கு பாரு, வேலைக்கு பாரு.
நாதா.
மாமா எங்க வர? மாமா இரு.
மகாராஜா, மாமா.
ஏய் மகாராஜாவா? ஓ
டேய் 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 மாமா.
முறைப்பா மாமான்னு கூப்பிட்டோன்னே ஆறு காடு தெரு போல அறுபது முறை ஆச்சு மாதிரி இருக்குது பாருங்க.
ஏய் அவன் அடினா கூட தெரியாது போல இது.
ஏய், விடு, வாடி.
ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு, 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 சாப்பிடு.
இரு.
ஓய்வு நேரம் நமக்கு வாங்க.
À, à, à.